ஹாய் ஆல், டெய்லி ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுங்களா? ஒரு வித்தியாசமான ஒரு தோசையை ட்ரை பண்ணுவோமா இன்றைக்கி? மரவள்ளி கிழங்கை வச்சு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மரவள்ளி கிழங்குல ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி பசங்க யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், எல்லாம் கண்டிப்பாக டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. மரவள்ளி கிழங்கை எடுத்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி க்யூப்ஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அது கூட ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் ஒரு காஞ்ச மிளகா ஒரு காஷ்மீர் சில்லி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். அது கூட வந்து ஒரு அரை டம்ளர் அரிசி மாவும் கால் டம்ளர் ரவையும் சேர்த்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அது கூட ஆட் பண்ணிக்குவோம். ஒரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம தோசை வார்த்து பார்த்துக்கலாம். அது கூட வந்து வெங்காயம் கருவேப்பிலையை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அப்படியே தோசை ஊற்ற வேண்டியது தான். இது வந்து ரொம்ப ஈஸி ஈஸியாக வந்து வந்துடும். ஒன்றும் அது வந்து கஷ்டப்படுத்தாது. ஸோ அப்படியே நம்ம வந்து தோசை போட்டுட்டு திருப்பி போட்டால் நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்களேன், நல்லா கிறிஸ்பியாக தோசை ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல டேஸ்டியாக இருக்கும். சட்னி சாம்பாரோடு வச்சு ட்ரை பண்ணி பாருங்களேன்.